Thaiveedu November 2023. அணில் விரட்டும் கிளிகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. தொலைக்காட்சியை பார்த்தபோது டொரண்டோவில் பனிப்புயல் வீசலாம் என்ற காலநிலை மையத்தின் அறிவித்தல் இருந்தது. அதனால் டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்திற்கு 2 மணி நேரம் முன்னதாகவே வெளிக்கிட்டு சென்றிருந்தேன். பனி கொட்டும் போது விமான ஓடுபாதையில் பனி உறைந்திருந்தால் சில சமயம் விமான சேவையில் தடங்களோ அல்லது தாமதமோ ஏற்படலாம் என எதிர்பார்த்தேன். நல்ல காலம். சோதனைகளை முடித்துவிட்டு ஸ்டார்பக் காப்பி அருந்திக் கொண்டிருந்த போது பயணிகளை உள்ளே வரும்படி அறிவித்தல் வந்தது. வரிசையில் சென்று விமானத்தில் ஏறி எனது இருக்கையை தேடினேன். மூவர் இருக்கக்கூடிய வரிசையில் ஜன்னல் கரையோரமாக ஒரு பெண்ணும் நடுவில் இன்னும் ஒரு பெண்ணும் அமர்ந்திருந்தார்கள். எனது இருக்கை நடைபாதை கரையில் என்பதால் நான் அதில் அமர்ந்து கொண்டேன். முகச்சாயலில் இருந்து அவர்கள் இருவரும் சகோதரிகளா அல்லது சிநேகிதிகளா என்பதை என்னால் ஊகிக்க முடியவில்லை. எனக்கு அருகே இருந்த பெண்மணியின் மடியில் ஒரு குழந்தை 1 வயதிருக்கலாம் விளையாடி கொண்டிருந்தது. எனது பிரசன்னத்தால் கவரப்பட்ட அந்த குழந்தை அருகே இருந்த என்னை பார்த்து கையசைத்து சிரிக்கவே நானும் பதிலுக்கு அந்த குழந்தையை பார்த்து சிரித்தேன். தாயாராக இருக்கலாம். கிவ் ஹிம் 5 என்று சொல்லி குழந்தையின் கையை பிடித்து எனது வலது உள்ளங்கையில் செல்லமாக தட்டிவிட்டார். அப்போது அவரே குழந்தைக்கு பதிலாக ஓலா என்று சொன்னார். ஓலா என்றால் ஸ்பானிய மொழியில் ஹலோ என்று பொருள்படும். ஐ ஆம் சோஃபியா என்று தன்னையும் அவர் அறிமுகம் செய்தார். நானும் பதிலுக்கு ஓலா என்று சொல்லி என்னை அறிமுகம் செய்துவிட்டு விமானத்திற்குள்ளே என்ன நடக்கிறது என்று நோட்டம் விட்டேன். அநேகமான பயணிகள் குடும்பமாக குழந்தைகளோடு பயணித்தார்கள். ஆங்காங்கே குழந்தைகளின் அழுகுரல் கேட்டதால் விமான பணிப்பெண்கள் விரைந்து சென்று குழந்தைகளின் தாய்மாருக்கு உதவி செய்தார்கள். விமானம் புறப்பட போவதாகவும் இருக்கை பட்டியை அணியும்படியும் அறிவிப்பு வந்தது. அதைத் தொடர்ந்து நாங்கள் செல்ல வேண்டிய இடமான சிறந்த வெண்மணற் பரப்பு கடற்கரைகளை கொண்ட தென் அமெரிக்காவுக்கு அருகே உள்ள அரூபா என்ற சிறிய தீவை நோக்கி விமானம் கிளம்பியது. 737 தொடக்கம் 800 ரக விமானம் 180 பயணிகள் பயணிக்கக்கூடியது. அப்போது சுமார் 30,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது. பொதுவாக விமானங்களில் தற்செயலாக தண்ணீரில் விழுந்தால் ஆபத்து நேரத்தில் பாவிக்கக்கூடிய உயிர் பாதுகாப்பு கவசம் இருக்கைக்கு அடியில் இருப்பது வழக்கம். ஆனால் இந்த விமானத்தில் மேலே கபீனோடு வைத்திருந்தார்கள்.
5 மணி நேரம் விமானத்தில் பொழுதுபோக்க வேண்டும் என்பதால் அதற்கான ஆயத்தங்களுடன் அநேகமான பயணிகள் வந்திருந்தார்கள். அவர்களில் சிலர் ப்ளூடூத்தை காதில் செருகி தங்களுக்கு விருப்பமான பாட்டு கேட்டுக்கொண்டும், சிலர் புத்தகம் வாசித்து கொண்டும், வேறு சிலர் அரைகுறை தூக்கம் போட்டுக்கொண்டும் இருந்தனர். நானும் பொழுது போவதற்காக சுஜாதாவின் ஆயிரத்தில் இருவரை பல நாட்களின் பின் மீண்டும் ஒரு தடவை வாசித்து முடித்தேன். என்னை கதை எழுத தூண்டியதே அவரது கதைகள்தான் என்பதால் அந்த கதைக்குள் மூழ்கி போனதால் நேரம் போனதே தெரியவில்லை. எந்த பந்தாவும் இல்லாமல் கதை சொல்வதில் அவருக்கு நிகர் அவர்தான். புத்தகம் வாசிப்பதில் ஆர்வம் அதிகமோ என்று அருகே இருந்த சோஃபியா கேட்டாள். ஆமாம், நிறைய வாசிப்பேன் என்று சொன்னேன். புத்தகத்திற்குள் மூழ்கியே போய்விட்டீர்கள் என்று சொல்லி என்னிடமிருந்த அந்த புத்தகத்தை வாங்கி அட்டை படத்தை பார்த்தாள். ஒரு ஆணும் பெண்ணும் அணைத்தபடி நின்றார்கள். லவ் ஸ்டோரியோ? இது என்ன மொழி என்றாள். லவ் ஸ்டோரி என்று சொல்ல முடியாது, ஆனால் கதையில் காதலும் வருகிறது. இது தமிழ் மொழி, காலத்தால் நீண்ட மிக பழைய மொழி என்று சிறிது விளக்கமும் கொடுத்தேன். அவளுக்கு தமிழ் மொழி பற்றி எதுவும் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் ஆர்வத்தோடு கேட்டாள். குழந்தையின் தாயார் பற்றிய எனது கணிப்பு தப்பானது என்பதை சற்று நேரத்தால் ஜன்னல் கரையில் இருந்த பெண் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிக் கொண்டிருந்த போதுதான் புரிந்து கொண்டேன். அப்போது இவள் உணர்ச்சி வசப்பட்டு I love you darling என்று சொல்லி ஜன்னல் கரையில் இருந்த அவளுக்கு எட்டி கன்னத்தில் இச்சென்று ஒரு முத்தம் கொடுத்தாள். அவள் பதிலுக்கு இவளது கன்னத்தை தடவி ஒரு வெட்க புன்னகையை உதிர்த்துவிட்டு வெளியே பார்வையை செலுத்தினாள். அந்த பெண்மணியிடம் பெண்மையின் கவர்ச்சியும் அங்க அசைவில் நளினமும் இருந்தாலும் ஏதோ இனம் புரியாத சோகம் அவளிடம் குடியிருப்பதையும் அவளது முகத்தில் அவதானித்தேன். வெண்பஞ்சு மேக கூட்டத்திற்கு மேல் விமானம் மிதந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தால் ஜன்னல் கரையில் இருந்த குழந்தையின் தாய் எழுந்து கழிவறைக்கு சென்றாள். நான் எழுந்து அவள் செல்வதற்கு வழிவிட்டு விலகி நின்றேன். அவள் எனக்கு thanks சொல்வாள் என்று சோஃபியா எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அவள் எதுவும் சொல்லாமல் சென்றது சோஃபியாவிற்கு என்னவோ போல் இருந்திருக்க வேண்டும். அவளுக்கு பதிலாக இவள் எனக்கு thanks சொன்னாள். என்ன அவசரமோ? ஒவ்வொருவருக்கும் அந்த நேர நிலைமைக்கு ஏற்ப அவர்களின் மனநிலை இருக்கும் என்பதால் நான் அந்த சம்பவத்தை பெரிதுபடுத்தவில்லை. அப்பொழுதுதான் இன்னும் சில மணி நேரங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்பதாலோ என்னவோ தனது நெருங்கிய சிநேகிதி பற்றி இவள் என்னிடம் சில விடயங்களை பகிர்ந்து கொண்டாள்.
கல்லூரி நாட்களில் இருந்தே தங்கள் நட்பு தொடருவதாகவும் சிநேகிதி திருமணம் செய்து மகிழ்ச்சியாக இருந்ததாகவும், ஆனால் குழந்தை தாயின் வயிற்றிலே 3 மாதமாக இருந்தபோது குழந்தை வேண்டாம் என்று கணவன் அடம் பிடித்ததால் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் இருவரும் பிரிந்து இருப்பதாகவும் இவள் குறிப்பிட்டாள். குழந்தை பிறந்த பிற்பாடு டிப்ரெஷன் என்று சொல்லப்படும் மனச்சோர்வால் சிநேகிதி பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அதனால்தான் ஒரு மாற்றத்திற்காக கட்டாயப்படுத்தி அவளை அருபாவிற்கு அழைத்து வந்ததாகவும் சோஃபியா மேலும் குறிப்பிட்டாள். இப்படியானவர்களின் மனநலனை பேணுவதற்கு இது போன்ற சூழல் மாற்றங்கள் கட்டாயம் தேவைதான். சிநேகிதி என்ற வகையில் இவள் நல்ல முடிவைத்தான் எடுத்திருக்கிறாள் என்று நான் நினைத்து கொண்டேன். சற்று நேரத்தால் கழிவறைக்கு சென்ற குழந்தையின் தாயார் தனது இருக்கையில் அமர்ந்து கொள்ள இவள் குழந்தையை அவளிடம் கொடுத்தாள். தாயின் மடியில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை சிறிது நேரத்தால் தூங்கிவிட்டது. இவர்கள் இருவரும் கைகோர்த்தபடி தங்களுக்குள் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். இடையிடையே காதலர்கள் போல இவள் எட்டி அவளை அணைத்து முத்தம் கொடுப்பதும் அவள் முகம் நாணி வெட்கப்படுவதுமாக இருந்தாள். கடிகாரத்தை பார்த்தேன். 5 மணி நேரம் கடந்திருந்தது. சற்று நேரத்தால் விமானம் தரையிறங்கப் போவதாக அறிவிப்பு வந்தது. விமானம் தரிப்பிடத்தில் நின்றதும் வாசலில் நின்ற விமானிக்கும் விமான பணிப்பெண்ணுக்கும் பாய் சொல்லிவிட்டு வரிசையாக எல்லோரும் வெளியே வந்தோம். அரூபா விமான நிலையத்தில் அவரவர் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் விடைபெற்று சென்றார்கள். விமான பயண நட்பும் அத்துடன் முடிந்துவிட்டது. 4 நாட்களில் அருபாவிற்கு வந்த பணி முடிந்துவிட்டதால் ஒரு நாள் இடங்களை சுற்றி பார்க்க சந்தர்ப்பம் கிடைத்தது. வடமுனையில் கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கும் கலிபோர்னியா கலங்கரை விளக்கம், ஒல்லாந்தரின் பழைய கோட்டை, கைவிடப்பட்ட கோல்ட் மைன், 1940ஆம் ஆண்டு கடற்கரையில் மூழ்கடிக்கப்பட்ட ஜெர்மனியின் SS Antilla கப்பல் என்ற சில இடங்களை சென்று பார்த்தேன். கடல் உணவுக்கு அரூபா பிரபலமானது என்பதால் கூகுளில் தேடி பார்த்து சீ ரோவர் என்ற ஒரு உணவகத்தை தெரிவு செய்து அங்கு சென்று உணவருந்தினேன். உடன் கடலுணவு என்பதால் நன்றாக இருந்தது. ஆனால் சிறிது நேரம் வரிசையில் காத்து நிற்க வேண்டி வந்தது. ஊரிலே சாப்பிட்டது போல மெல்லியதாக வெட்டிய மீன் துண்டுகள் பொரியலாகவும், ரெயில் ஆன் இறால் பிரட்டல் கறியும், பெரிய துண்டுகளாக உருளைக்கிழங்கு பொரியலும், ரோஸ்பான் துண்டுகளும் கிடைத்தன. அருகே இருந்தவர்கள் ரெட் லொப்ட்ரேஸ் கணவாய் போன்றவற்றை மதுபானத்தோடு ருசித்து சாப்பிடுவதையும் பார்த்தேன். உணவை முடித்துக்கொண்டு அதன்பின் அருவாவின் பிரபலமான ஈகிள் பீச் என்று சொல்லப்படுகிற கடற்கரைக்கு போயிருந்தேன். யாழ்ப்பாணத்து வெயில் போல சுட்டாலும் கடற்கரை ஓரங்களில் இதமான குளிர்காற்று வீசியது. அட்லாண்டிக் சமுத்திரத்தின் அலைகள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்தன.
கண்ணுக்கு தெரிந்த தூரமெல்லாம் நீச்சலுடையில் சுற்றுலா பயணிகள் தென்பட்டார்கள். தண்ணீர் சற்று குளிராக இருந்தாலும் நீச்சல் அடித்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு வெண்மணற்பரப்பில் சிறிது தூரம் நடந்தேன். அட்லாண்டிக் சமுத்திரத்தின் அலைகள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்தன. கண்ணுக்கு தெரிந்த தூரமெல்லாம் நீச்சல் உடையில் சுற்றுலா பயணிகள் தென்பட்டார்கள். தண்ணீர் சற்று குளிராக இருந்தாலும் நீச்சல் அடித்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு வெண்மணற்பரப்பில் சிறிது தூரம் நடந்தேன். பயணிகளை கவர்ந்த கரையோரத்தில் இருந்த அந்த டிவி டிவி மரம் ஒரு பக்கம் மட்டுமே கிளைகளை பரப்பி அழகாக இருந்தது. சுற்றுலாத்துறையினர் இந்த மரத்தை தான் அருபாவின் நினைவு சின்னமாக விளம்பரப்படுத்தி இருந்தார்கள். மரம் சரிந்து விடலாம் என்ற பயத்தில் அதற்கு ஒரு முண்டும் கொடுத்திருந்தார்கள். ஒரு மொடல் அழகியை படம் பிடிப்பது போல பயணிகள் பலரும் அந்த மரத்தை ஒவ்வொரு கோணத்தில் படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். அதிக படங்களுக்கு போஸ் கொடுத்த மரம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். அருபாவின் நினைவுகளை மீட்பதற்காக அதன் அருகில் நின்று நானும் சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டேன். நீண்ட அலகுகளை கொண்ட பெலிகன் பறவைகள் இரையை தேடி வட்டமடித்து சட்டென்று தண்ணீருக்குள் மூழ்கி மீன்களை கவ்விக்கொண்டு பறப்பதை ஆச்சரியமாக பார்த்தபடி நடந்தேன். பருந்துகளை விட இவற்றுக்கு ஊசிக்கண்களாக இருக்கலாம். காரணம், உயரப் பறந்தபடியே தண்ணீருக்குள்ளும் மீன்களை தேடி கண்டுபிடித்து குறிவைத்து இரையாக்குகின்றனவே. பின்னால் யாரோ வேகமாக நடந்து வரும் சத்தம் கேட்டதைத் தொடர்ந்து, ஹலோ, என்னை ஞாபகம் இருக்கா என்று பெண் குரல் அருகே கேட்டது. திரும்பி பார்த்தேன். சோஃபியா தான் நின்றாள். அவளை திரும்பவும் அங்கே சந்திப்பேன் என நான் நினைத்ததில்லை. ஆனாலும் 20 மைலே நீளமான சிறிய தீவான அருவா அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஓ, நீங்களா சோஃபியா, எப்படி இருக்கிறீங்க என்றேன். நல்லா இருக்கேன், பரவாயில்லை, என்னுடைய பெயரை ஞாபகம் வச்சிருக்கிறீங்களே என்றாள். எங்கே உங்க சிநேகிதியையும் குழந்தையையும் காணோம்? அவங்க என் கூட வரவில்லை, வெளியே போயிருக்கிறாங்க என்றாள் சோஃபியா. அப்படியா, குழந்தையோடு தனியாக சமாளிப்பாங்களா? அவள் தனியாக போகவில்லை, அவளோட புருஷனோட. புருஷனா? அவனை எங்கே சந்தித்தாள்? நான் சொன்னேன் தானே அவனை பற்றி. எப்படியோ நாங்கள் இங்கே வந்திருப்பதை கேள்விப்பட்டு இங்கே வந்துட்டான். இதுவரை காலமும் பிரிந்திருந்ததற்கு 1000 கதைகள் சொல்லி மன்னிப்பு கேட்டு அவளை நம்ப வைத்து விட்டான். நல்லதுதானே, பிரிந்தவர்கள் எப்படியோ ஒன்று சேர்ந்தது பாராட்டப்பட வேண்டியதுதானே என்றேன். நீங்க ஒன்று, எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை.
அவன் இவளுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு அதில் குளிர்காய பார்க்கிறான் என்றாள். பலவீனமா? அது என்ன? வேறு என்ன? எல்லாம் அதுதான் என்றாள் விரக்தியோடு. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நல்லது நடக்க வாய்ப்பிருந்தால் வாழ்த்துவோம் என்றே. அவளுடைய முகம் சட்டென்று மாறியது. மதசக் என்றவள் வார்த்தையை முடிக்காது சட்டென்று சாரி என்றாள். ஏன் இவ்வளவு கோபம் என்றேன். உங்களுக்கு புரியாது. அவன் இவளை ஏமாற்ற போகிறான். கொஞ்ச நாளைக்கு இவளை வச்சு நல்லா அனுபவிச்சுட்டு இன்னும் ஒரு பிள்ளையையும் கொடுத்துட்டு தப்பிச்சு போயிடுவான் என்றாள். நான் ஒரு அந்நியன் என்று தெரிந்திருந்தும் அவள் தனது மனதில் இருந்த ஆதங்கத்தை என்னிடம் கொட்டி தீர்த்திருந்தாள். அவளது எதிர்பார்ப்பு என்னவென்பதையும் காதல் தோல்வி அடைந்தவர்கள் போல சிநேகிதியை பிரிந்து விடுவோமோ என்ற பயத்தில் மனதளவில் இவளும் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. நானும் கதை கேட்கும் ஆர்வத்தில் அவள் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தேன். காட்டுக்குள் என்ன நடந்தது என்பதை சிங்கம் வந்து சொல்லும் வரை வேட்டைக்காரன் தான் விரும்பியபடி அளந்து விடுவதை நம்ப வேண்டியதுதான் என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதுபோல அவள் சொல்வது எல்லாவற்றையும் ஒரு பக்கமாக நம்ப வேண்டிய நிலையில் அப்போது நான் இருந்தேன். ஊரிலே எங்க வீட்டில் நின்ற விளாட் மாமரத்தின் காய்கள் வெயில் பட்டதும் மேற்பக்கம் சிகப்பு நிறமாக மாறி சிகப்பும் பச்சையுமாய் ஆப்பிள் போல அழகாக இருக்கும். அவை மெல்ல கனியும் பருவம் வரும்போது அவற்றை தின்பதற்கு அணில்கள் ஒவ்வொரு கிளைகளாக ஏறி இறங்கும். சின்ன வயதில் நான் கண்ணால் பார்த்ததால் மாங்காயை அணிகள்தான் கொந்துவதாகவும் நம்பியிருந்தேன். ஆனால் அணிகள் மட்டுமல்ல, அவ்வப்போது கிளிகளும் மாங்காய்களை கொந்தும் என்று ஒரு நாள் ஜெயா டீச்சர் சொன்னது சட்டென்று எனக்கு ஞாபகம் வந்தது. பசியெடுத்தால் மாங்காய் கனியும் முன்னே கிளியை விரட்டிவிட்டு அணில் கொந்துவதும், அணிலை விரட்டிவிட்டு கிளி கொந்துவதுமாய் மாறி மாறி நடப்பதுண்டு. அதனால்தான் ருசித்து அனுபவப்பட்ட மனிதர்களும் கொந்தல் மாங்காய்களின் ருசி அதிகம் என்கிறார்களோ தெரியவில்லை. நன்றி.